திராவிடக் கழகங்கள் தமிழ்க் கழகங்களாக பெயர் மாற்றிக்கொள்ளும் காலம் விரைவில் வரும்.
தமிழதிகாரம்.
தமிழ்நாட்டு போக்குவரத்து கழகங்களின் பெயர்கள் திருவள்ளுவர், பல்லவன், சோழன், சேரன், பாண்டியன் என தமிழ் பேரினத்தின் அடையாள பெயர்களை பெருமையுடன் தாங்கியிருந்த காலங்களில் ஒவ்வொரு நாளும் பல்லாயிரக்கணக்கான தமிழர்கள் திருவள்ளுவர், பல்லவன், சோழன், சேரன், பாண்டியன் என அந்த பெருமைமிக்க பெயர்களை உச்சரித்து வந்தார்கள். அப்படி தமிழ் பேரினத்தின் பெருமைமிக்க பெயர்களை தன் பெற்றோர்கள் உச்சரிப்பதை கேட்கும் குழந்தைகளின் மனதில் அந்த பெயர்கள் தானாகவே பதிந்து வந்தன. ஆனால் அற்ப காரணங்களுக்காக அந்த பெருமைமிக்க பெயர்களை நீக்கியது திராவிட அரசு. வேறு சில தலைவர்களின் பெயர்களையும் போக்குவரத்து கழகங்களுக்கு வைக்க வேண்டுமென சில சாதி அமைப்புகள் முன்னெடுத்த போராட்டங்களே அந்த அற்ப காரணங்களாகும். மூட்டை பூச்சிகளுக்கு பயந்து வீட்டை கொளுத்திய செயல் போன்றதே அது. உண்மையிலேயே தமிழ் பேரினத்தின் மீது பற்று கொண்டவர்களாக திராவிட அதிகார வர்க்கம் இருந்திருந்தால் அந்த பெயர்களை நீக்கியிருக்காது. நீக்க வேண்டுமென்கிற சிந்தனை கூட அவர்கள் மனங்களில் எழுந்திருக்காது. தமிழ் மொழி மீதோ, தமிழ் இனம் மீதோ, தமிழ் நிலம் மீதோ திராவிடத்தின் பெயரால் நம்மை ஆள்பவர்களுக்கு இம்மி அளவு கூட பற்று கிடையவே கிடையாது என்பதற்கு அந்த பெயர் மாற்றம் போன்று இன்னும் பல சான்றுகள் இருக்கின்றன. தமிழர்கள் எந்த நாட்டுக்கு பிழைக்கச் சென்றாலும் அந்த நாட்டை செல்வச் செழிப்புள்ள நாடாக மாற்ற பாடுபட்டார்கள். ஆனால் தமிழ்நாட்டுக்கு பிழைக்க வந்த பிற இனத்தவர்கள் நம் தமிழ்நாட்டின் வளங்களை சுரண்ட மட்டுமே செய்தார்கள். அப்படி தமிழ் மண்ணை சுரண்டியவர்களில் முதன்மையானவர்கள் திராவிட போர்வைக்குள் ஒளிந்து கொண்டிருக்கும் தெலுங்கர்களே. நம் தமிழ் மண்ணை ஆள்வதற்காக திராவிடம் என்கிற சொல்லை கையில் எடுத்து தமிழர்களுக்கு வேப்பிள்ளை அடித்து ஆட்சி அதிகாரங்களை பிடித்து அறுபது ஆண்டுகளாக நம் தமிழ் நிலத்தை சுரண்டி கொண்டிருக்கிறார்கள் அவர்கள். அதிகாரத்தில் இருக்கும் அவர்களுக்கு நம் தமிழ் மண் மீது பற்று இல்லவே இல்லை என்பதனால்தான் ஆற்று மணலை கொள்ளையடித்து ஆறுகளை மலடாக்கினார்கள், கழிவுநீர் தடங்கலாக்கினார்கள், மலைகளை வெட்டி பாறைகளாகவும் சல்லி கற்களாகவும் மலை மணலாகவும் தென் மாநிலங்கள் முழுவதும் விற்பனை செய்ய அனுமதி அளித்து பெருங்கோடீஸ்வரர்களானார்கள். தமிழ்நாட்டை தவிர வேறு அனைத்து தென் மாநிலங்களிலும் ஆற்றில் மணல் எடுக்கவும் மலைகளை உடைக்கவும் காலவரையற்ற தடை இருக்கிறது. அதற்கு காரணம் என்னவென்றால் அந்த மாநிலங்களை மண்ணின் மைந்தர்கள் மட்டுமே தொடர்ந்து ஆள்கிறார்கள் என்பதுதான். அவர்களுக்கு உண்மையிலேயே தமிழ் இனத்தின் மீது பற்று இருந்திருந்தால் திராவிடர் கழகம் தொடங்கப்படும் பொழுதே தமிழர் கழகம் என தொடங்கப்பட்டிருக்கும். மாறாக திராவிடர் கழகம் என தொடங்கிவிட்டு ஆரியர்களுக்கு எதிராகவே அப்பெயர் வைக்கப்பட்டது என கதையும் கட்டினார்கள். ஆனால் எண்ணூறு ஆண்டுகளுக்கு முன்பே ஆரியரும் தெலுங்கரும் கூட்டு சேர்ந்துதான் தமிழ் மன்னர்களின் ஆட்சியை தமிழ்நாட்டிலிருந்து துடைத்தெறிந்தார்கள் என்பதுதான் வரலாறு. ஆரியரும் தெலுங்கரும் கூட்டு சேர்ந்துதான் தமிழ் கோயில்களை சமஸ்கிருதமயமாக்கினார்கள். ஆரியரும் தெலுங்கரும் கூட்டு சேர்ந்துதான் பழனி முருகனை ஆண்டியாக்கி அவனை கும்பிட்டால் ஆண்டியாவோம் என்றும், திருமலை முருகனை பெருமாளாக்கி அவனை கும்பிட்டால் குபேரனாவோம் என்றும் அதிகாரத்தை கையில் வைத்துக்கொண்டு கதை கட்டினார்கள். ஆரியரும் தெலுங்கரும் கூட்டு சேர்ந்துதான் தமிழிசையை கர்நாடக இசையாக்கினார்கள். தெலுங்கு கீர்த்தனைகளையும் இயற்றினார்கள். அதுவரை தமிழிசையை காத்து வந்த தமிழிசை கலைஞர்களை தெருவில் நிற்க வைத்தார்கள். இப்படி தமிழினத்துக்கு எதிராக மன்னராட்சி காலத்தில் செய்த கொடுமைகள் போதாதென்று மக்களாட்சி காலத்திலும் திராவிடம் என்கிற பெயரில் தமிழ் மண்ணின் ஆட்சிக்கட்டிலில் அமர்ந்து கொண்டு நம் மண்ணின் ஈரக்குலையை அறுத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கொடுமைகளையெல்லாம் எதிர்த்து தமிழர்கள் குரல் எழுப்பும் போதெல்லாம் தமிழ் மண்ணின் மீதான அதிகாரம் தம் கையை விட்டு போய்விடுமோ என்கிற பதை பதைப்பில் எதிர்த்து குரல் கொடுக்கும் தமிழ் இயக்கங்கள் மீது சேற்றை வாரி இறைக்கிறார்கள். சாதிகளை பகடை காய்களாக பயன்படுத்தி தமிழர்கள் ஒன்றிணையாமல் பார்த்து கொள்கிறார்கள். இன்னும் சொல்வதென்றால் சாதி என்பதை நம் தமிழ் பேரினத்தின் பெருமைகளை குழி தோண்டி புதைப்பதற்கான ஆயுதமாகவே அவர்கள் பயன்படுத்துகிறார்கள். இத்தனை ஆண்டுகளாக தொடர்ந்து அந்த கொடிய ஆயுதத்தின் துணை கொண்டுதான் நம்மை பிரித்து ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். தமிழர்களாகிய நாம் சாதிகளால் பிரிந்து கிடக்கிறோம். நம்மை ஆளும் எதிரிகள் திராவிடம் என்கிற பெயரால் இணைந்து நிற்கிறார்கள். ஆனால் இதற்கெல்லாம் ஒரு முடிவு காலம் நெருங்கி கொண்டிருக்கிறது. தமிழ் இயக்கத்தால், தமிழனால் தமிழ் மண் ஆளப்பட வேண்டும் என்கிற நூற்றாண்டு கால வேட்கை நிறைவேறும் காலம் கனியத் தொடங்கிவிட்டது. தமிழ் பேரினம் இழந்த பெருமைகளையும் அதிகாரங்களையும் மீட்டெடுக்க வேண்டுமென்றால் சாதி வேறுபாடுகளை மறந்து தமிழனாக இணைந்து நிற்க வேண்டும் என்பதை தமிழ் பேரினம் உணரத் தொடங்கிவிட்டது. இனி தமிழ்நாட்டில் தமிழ் என்கிற பெயரை தாங்கிய தமிழ் தேசியம் பேசுகிற கட்சிகள் மட்டுமே வளர முடியும் என்கிற நிலை உருவாகத் தொடங்கிவிட்டது. நம் தமிழ் பேரினத்தின் ஒன்று கூடலில் திராவிட மாடல் காணாமல் போகும் நாள் விரைவில் வரும். அப்பொழுது திராவிடக் கட்சிகள் தங்கள் பெயர்களில் உள்ள திராவிடம் என்கிற சொல்லை தூக்கிவிட்டு தமிழ் என்கிற சொல்லை வைத்து கொள்ள வேண்டிய கட்டாயம் ஏற்படும்.
தமிழதிகாரம்.